அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் Anis Fathima, இது உங்கள் Velunachi. நம்ம எல்லாருக்கும் தெரியும் கரூர்ல நடந்த துயர சம்பவம். கடந்த ஒரு வார காலமாக நம்ம எல்லாரும் அதான் பேசிட்டு இருக்கிறோம். நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி போயிருக்கு. நாற்பத்தி ஒரு உயிர்களும் இறந்து போயிருக்காங்க. அதுல கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, பச்சிளம் குழந்தைகள் இருக்காங்க. இது எல்லாவற்றை குறித்து ஒரு வார காலம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். vijay இப்படி செய்திருக்க கூடாது, திமுக அப்படி செய்திருக்க கூடாது அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் பேசிட்டு இருக்கோம். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கறதான் இந்த காணொலியில நம்ம விரிவா பேச போறோம். முதல்ல இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக உட்பட ஒன்பது மனுக்கள் போடப்பட்டிருக்கு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிஐக்கு மாற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கு, இந்த வழக்கு ஆரம்ப கட்ட நிலையில இருக்கு, இன்னும் இந்த வழக்குல எந்த ஒரு விசாரணையும் முழுமையாக தொடங்கல, துவங்கிய நிலையிலேயே இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த ஒரு நபர் ஆணையத்துல அருணா ஜெகதீசன் அவர்களை காவலாளி வந்து தடுக்கிறாரு அப்படின்னு. ஒரு காவலாளி குற்றம் செய்தார் அப்படிங்கிறதுக்காண்டி ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் ஒட்டுமொத்த நீதிமன்றத்தையும் நீங்க அவமதிக்க முடியாது, நீதிமன்ற முறையை நீங்க அவதி அவமதிக்க முடியாது, அதனால அதை சிபிஐக்கு மாற்ற முடியாது, இது ஒண்ணும் அரசியல் மேடை கிடையாது, அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க இவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு நீங்க பலி போடுறதுக்கு இது ஒரு அரசியல் மேடையாக்காதீங்க, இது ஒரு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் உட்பட இன்னும் சில கட்சிகள், லெட்டர்பேடு கட்சிகள் எல்லாம் வழக்க போட்டிருக்காங்க. இதை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் உட்பட எல்லா அரசியல் கட்சிகள்கிட்டையும் நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. உங்கள் கூட்டத்திற்கு வருபவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, உரிய தண்ணீர், உரிய குடிநீர் வசதி, உரிய பார்க்கிங் வசதி, இது எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியது, உரிய கழிவறை வசதி, இது எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியது அந்த அரசியல் கட்சிகளுடைய கடமை. அதை வந்து அதுல இருந்து நீங்க தப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப அந்த இடத்துல vijay அதை செஞ்சிருக்காரா அப்படின்னா இல்லை. ஏன்னா vijay மீது செருப்பு வீசியவர் எதற்காக வீசினார்னா தண்ணி வேணும் தான் செருப்பை வீசியிருக்காரு. இங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, vijay மேல செருப்பு வீசிட்டாங்க பாருங்க, எங்க கட்சிக்காரர் யாராவது vijay மேல செருப்பு வீசுவாங்களா, ஆனா பாருங்க இது திமுகவுடைய சதி அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அவரே சொல்றாரு, நான் தண்ணி கேட்கறதுக்காக தாங்க vijay மேல செருப்பை வீசினேன். ஏன்னா அந்த இடத்துல வேற எதுவும் இல்ல, கூட்ட நெரிசல், கூப்பிட முடியுமா? கூப்பிட்டா விஜய்க்கு கேட்கல. vijay உட்காந்து பத்து ரூபா செந்தில் பாலாஜின்னு பாட்டு பாடிட்டு இருக்காரு. மக்களோட நிலை புரியாம ஆம்புலன்ஸ் வர சவுண்டு கேட்ட போறவங்க கூட vijay வந்து அவருடைய பேச்சை நிறுத்தல. அப்படிங்கிற பட்சத்துல அவர்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும்? அதனால அவர் செருப்பு தூக்கி வீசுறான். ஆனா அதே என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க எங்க கூட்டத்துல இது வரைக்கும் எந்த கூட்டத்துல செருப்பு தூக்கி வீசியிருக்காங்களா அப்படின்னா, நீங்க எந்த கூட்டத்துலயுமே தண்ணீர் கொடுக்கல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டத்துல தாங்க நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்குன்னா எல்லா கூட்டங்களையும் நாற்பத்தி ஒரு உயிர் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எந்த எல்லா கூட்டங்களையும் தொடர்ச்சியாக மயக்கம் அடைந்து விழுந்தா இருக்காங்க. விஜயுடைய முதல் மாநாட்டுல பலி நடந்துதான் இருக்கு, விஜயுடைய இரண்டாம் மாநாட்டிலையும் உயிர் போகதான் செஞ்சிருக்கு. ஆனா அதிக அளவு ஒரு மாஸ் லெவல்ல நடந்தது அப்படின்னா இந்த கரூர்ல நடந்திருக்கு. இதற்கு முன்னால விஜயுடைய கூட்டங்கள்ல மயக்கம் போட்டு யாரும் விழுகலையா, யாருடைய உயிரிழப்பும் நடக்கலையா அப்படின்னா நடந்திருக்கு. ஆனா அதெல்லாம் சிறிய அளவு நடந்து அது ஒரு செய்தியாக்க ஒரு ஒரு செய்தியாக போயிடுச்சு. ஆனா இப்போ ஒரு நாற்பத்தி ஒரு பேர் அப்படிங்கிறப்ப அது ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்படுது. இங்க மட்டும் இல்ல, சீன பத்திரிகை வரைக்கும் ஒரு நடிகனை பார்ப்பதற்காக ஒரு நடிகனை பார்ப்பதற்காக மக்கள் போய் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சீன பத்திரிகை வரைக்கும் காரி துப்புகிற அளவிற்கு இந்த செய்தி உலகமெங்கும் பரவிடுச்சு.
அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு நீதிமன்றம் சொல்லுது, நீ உங்கள் கட்சி கூட்டத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய தண்ணீர், அவர்களுக்கு உரிய கழிவறை வசதி, அவர்களுக்கு உரிய பார்க்கிங் வசதி நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை மீதும் நீதிமன்றம் குற்றம் சுமத்திருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடு பார்க்க கூடாது, பேதம் பார்க்க கூடாது, பொதுமக்களை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அங்க தண்ணி இல்லையா நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், அங்க வந்து ஒரு கூட்ட நெரிசலா இருக்கா அதை நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், அதை வந்து நீங்க கட்டுப்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையையும் நீதிமன்றம் திட்டிருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு கூட்ட நெரிசல் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் நேர்ந்தாலும் அந்த இடத்துல ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு இருக்கிற ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது naam thamizhar katchi தான். naam thamizhar katchi மாவீரர் நாள் நடத்திருக்கு, அதே போல இன எழுச்சி நாள் மே பதினெட்டு நடத்தி இருக்குது. அது போல நிறைய இடங்கள்ல கூட்டங்கள் கூடியிருக்காங்க. ரொம்ப அதாவது இப்ப விஜய்க்கு கொடுத்ததே குறுகலான இடம்னா naam thamizhar katchi கொடுக்கறதெல்லாம் அதை விட குறுகலான இடம் தான். எந்த இடத்துல ரொம்ப ஒரு சின்ன முட்டு சந்துல ஒரு சின்ன சின்ன இடங்கள்லதான் நாம் தமிழர் கட்சிக்கு பல நேரங்கள்ல பல நேரங்கள்ல கூட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் naam thamizhar katchi போயிட்டு வந்திருக்கு. அப்படி குறுகலான இடங்கள்ல கொடுக்கும்போது கூட மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு naam thamizhar katchi. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னார்வலர்களாக தன்னுடைய கட்சியில் இருக்கிற தன்னார்வலர்களை சூஸ் பண்ணுவாங்க. சூஸ் பண்ணி இவங்களுக்கு தண்ணீர் கொடுங்க, இவங்களுக்கு தண்ணீர் போத்தல்கள் கொடுங்க, இவங்களை வந்து நீங்க மக்களை வந்து வழி நடத்துங்க அப்படின்னு. ஆனா அப்படி எல்லா கட்சிகளையும் திறம்பட செய்ததுன்னா அது naam thamizhar katchi தான். கடந்த பதினைந்து ஆண்டுகால பயணத்துல naam thamizhar katchi அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க, தண்ணி இல்லாம மயங்கி விழுந்துட்டாங்க, தண்ணி இல்லாம கழிவுநீர் தண்ணி எடுத்து குடிச்சாங்க அப்படின்னு எந்த செய்தியும் பார்க்க முடியாது. ஒரு முட்டுச்சந்தில கொடுத்தப்ப கூட, இன்னும் சொல்ல போனா ஈரோடு கிழக்குல தேர்தல்ல கடைசி நாள்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஈரோடு தேர்தல் கடைசி நாள்ல இருக்கிறதுலே மிக மோசமான முட்டுச்சந்து, அந்த முட்டுச்சந்தில கொடுத்தப்ப கூட அங்க உணவை ஏற்பாடு செஞ்சு அங்க மக்களுக்கு கொடுத்தது, அங்க கட்சிக்காரங்களுக்கு உட்பட பொதுமக்களுக்கு கொடுத்தோம். அதே போல தண்ணீர் தேவைப்படும் போது மக்களுக்கு தண்ணீர் கொடுத்தோம். இப்படி naam thamizhar katchi எவ்வளவு குறுகலான இடம் கொடுத்தாலும் அந்த இடத்துல மக்களை எப்படி பாதுகாக்க முடியும், அந்த இடத்துல மக்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்னு naam thamizhar katchi இது வரைக்கும் செஞ்சிருக்கு. அப்போ உயர்நீதிமன்றம் சொல்வது போல ஒரு கட்சி சரியாக செயல்பட்டு இருக்குன்னா அது naam thamizhar katchi மட்டும்தான். அடுத்ததாக நம்ம மெயினான விஷயத்துக்கு வரணும். என்ன அப்படின்னா கூட்டங்களுக்கு அனுமதி இல்லை. vijay கட்சி உட்பட எந்த அரசியல் கட்சிக்கும் இனி கூட்டம் நடத்த அனுமதி கிடையாது. எது வரைக்கும் அப்படின்னா வழிகாட்டு நெறிமுறைகள், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ். இனிமே ஒரு கட்சி கூட்டம் இப்படிதான் நடக்கணும், இந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் நீ அரசு வந்து வகுக்கும். இனிமே ஒரு கட்சி கூட்டம்னா எத்தனை மணிக்கு துவங்கணும், எத்தனை மணிக்கு முடியணும், ரோட் ஷோனா எத்தனை மணிக்கு துவங்கணும், எத்தனை மணிக்கு முடியணும் அப்படின்னு சொல்லி நிறைய வழிமுறைகளை இனிமே வகுக்கணும். ஏன்னா நாற்பத்தி உயிர்கள் போன பிறகுதான் இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசுக்கு அஹ் யோசனையே வந்திருக்கு. அப்ப இனிமே வந்து கட்சி கூட்டங்கள்ல எப்படிப்பட்ட இடங்கள்ல அனுமதி கொடுக்கணும், எப்படிப்பட்ட இடங்கள்ல அனுமதி கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் இனிமே வரும். அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்த பிறகுதான் இனிமே எல்லா அரசியல் கட்சிகளுமே கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பு வாதம் வச்சிருக்காங்க, உயர்நீதிமன்றம் ஏத்திருக்காங்க.
அதே போல ஏற்கனவே நான் கட்சி கூட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டேங்க, இப்ப நாளைக்கு கூட்டம் நடத்தணும், அந்த கூட்டத்துக்கு நான் அனுமதி வாங்கிட்டேங்க அப்படின்னா அவங்க நடத்தலாம். ஏற்கனவே அனுமதி வாங்கப்பட்ட கூட்டங்கள் நடத்தலாம். ஆனா இனிமேல் எந்த கட்சி கூட்டத்துக்கும் அனுமதி கிடையாது. எப்பன்னா மறு உத்தரவு வரும். மறு உத்தரவு எப்போ வரும் அப்படின்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைகள், அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்த பிறகுதான் இனி கட்சி அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்த முடியும் அப்படிங்கிற நிலை வந்திருக்கு. கெட்டதுலயே ஒரு நல்லது அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். ஆனா இதுல மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த தவெக என்ற ஒரு கட்சி செய்த தவறுனால, vijay என்கிற ஒரு நபர் செய்த தவறுனால ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இதனால சஃபர் ஆகும். ஏன்னா இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் ஆளுகிற திமுகவுக்கு சாதகமாக கூட இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள்ன்றது பெரிய அளவுல இல்லை. ஆனா இனி வரக்கூடிய நெறிமுறைகள் ஆளுகிற திமுகவுக்கு சாதகமாக கூட இருக்கலாம். இது மறைமுகமாக மறுபடியும் திமுகவுக்கு தான் இது சாதகமாக இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து நீங்க ரொம்ப இது பண்ணாதீங்க, அரசியல் மேடையாக்காதீங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இது போக திமுகவையும் ஆஹ் நீதிமன்றம் திட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. ஏன் தேசிய நெடுஞ்சாலையில அனுமதி அளிச்சீங்க, காவ தவெக கொடுத்த அந்த கடிதம் எங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை அரசிடத்திலையும் கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு இனிமே மறுபடியும் அடுத்த அமர்வுக்கு வரும்பொழுது என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கறத குறித்து விரிவா பேசுவோம். ஆனா இன்னொரு விஷயம் நம்ம என்ன பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா, இங்க நாம் தமிழர் கட்சியில அந்த இடும்பாவனம் கார்த்திக், நான் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் இந்த விஷயத்துல திமுக சாட்டை துரைமுருகன் ஒரே ஒரு வார்த்தை பேசினாரு. என்னன்னா, இந்த விடயத்துல தமிழக அரசு வந்து, அதாவது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போனதுக்கு நான் ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு உடனே இவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க அவர் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, எவ்வளவு திமுக பேமெண்ட் வாங்கினாங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு இந்த இந்த விவகாரத்தில் திமுக அந்த முன்னெச்சரிக்கை, அந்த உடனடியாக ஏற்படுத்தின ஏற்பாடுகள் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு, சரியாக எடுத்துருக்கு. இப்ப நீதிபதிகள் என்னன்னு சொல்லுவீங்க? இப்ப நீதிபதிகள் என்னன்னு சொல்லுவீங்க? இந்த தவெக, தாவேக்காவில் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் தாவேக்காவோட பெய்டு இன்ஃபுளுயன்சர்ஸ், அது முன்னாடி பெய்டு லேபர்ஸ் வந்து திமுக மட்டும்தான் இருந்தாங்க. இப்ப திமுக ஈக்குவலா தாவேக்காலையும் பெய்டு லேபர்ஸ் வந்துட்டாங்க. இப்ப அந்த பெய்டு லேபர்ஸ் என்ன சொல்லுவீங்க? நீதிபதிகள் என்ன சொல்லுவீங்க? அதே நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எந்த நீதிமன்றம் திமுகவை கேள்வி கேட்டதோ அதே நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தி திமுக அதாவது தமிழக அரசு அந்த இடத்துல வந்து சிறப்பாக கையாண்டிருக்காங்க, அந்த விடயத்தை மிக விரைவாக கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க விமர்சிக்கிற சாட்டை துரைமுருகன், நீங்கள் விமர்சிக்கிற இடும்பாவனம் கார்த்திக் எல்லாரும் கரூருக்கு போனாங்க. கரூர்ல பிரச்சனை நடந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாங்க, மக்களோடு நின்னாங்க, அந்த மக்கள் கதறி அழுகிறத காது காது கொடுத்து கேட்டாங்க, அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டாங்க, அந்த மக்களுடைய வலிகளை புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த மக்களுடைய வலியை உணர்ந்தாங்க. நீங்க யாராவது போனீங்களா? இந்த பெய்டு இன்ஃபுளுயன்சர்ஸ், பெய்டு லேபர்ஸ், தாவேக்கள் இருக்கிற ஒரு நிர்வாகி போனாரா? லயோலா மணி போனாரா? நிர்மல் போனாரா? அல்லது புஸ்ஸி ஆனந்த் போனாரா? யாராவது ஒருத்தர் போனீங்களா? எல்லாரும் தன்னுடைய கைதுக்கு கைதுக்கு பயந்து ஓடி போயிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. எங்க நம்மளை கைது பண்ணிடுவாங்களோ, விஜய தன்னை கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு. யாராவது போய் அந்த இடத்துல நின்னீங்களா? அந்த மக்களோடு போய் நின்னீங்களா?
ஏன்னா கேட்டா vijay வந்தாருன்னா அந்த இடத்துல கூட்டம் வந்துடும், vijay வந்தாருன்னா vijay ரொம்ப சென்சிபிளான ஆளு அப்படின்னா நாளைக்கு நான் கேட்கிறேன், இதே மாதிரி vijay முதலமைச்சர் ஆகிட்டாருன்னே வச்சுக்கோங்க, ஒரு கற்பனைக்கு, அது நடக்க போறது இல்ல, ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க. vijay முதலமைச்சர் ஆகிட்டாரு, தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு நடக்குது, ஏதோ ஒண்ணு நடக்கக்கூடாது அப்படின்னா ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருது, ஒரு விரும்பத்தகாத அசம்பாவிதம் நடந்துருது, பல உயிர்கள் பறி போயிருக்கு. vijay பார்க்க மாட்டாரா? vijay போனா கூட்டம் வந்துரும் அப்படின்னு சொல்லி vijay முதலமைச்சரா இருக்காரு, vijay பார்க்க மாட்டாரா? பாதிக்கப்பட்ட மக்களோட போய் vijay நிற்க மாட்டாரா? அப்ப vijay வந்தா கூட்டம் நெரிசலாயிரும், vijay வீட்டுக்குள்ளே இருந்துக்குவாரா? vijay சட்டமன்றத்துக்கு போனா கூட்டம் வருமே, அதனால vijay நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாமா? அதனால vijay நாங்க என்ன சொல்றோம், vijay வெளியே வந்தாலே கூட்டம் வந்துரும், vijay வெளியே வந்தாலே வந்துரும்னா ஏன் பெரியாருக்கு vijay மாலை போட போனார்ல, அன்னைக்கு ஏன் கூட்டம் வரல? அன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் பெரியார் சிலைக்கு vijay மாலை போட வராருன்னு, ஆனா அன்னைக்கு எந்த கூட்டமும் வரலையே. அப்ப vijay வந்தா கூட்டம் வரும், vijay வந்தா கூட்டம் வரும்னு திட்டமிட்டு திட்டமிட்டு நீங்களே அந்த கூட்டங்களை கூட்டி பல உயிர்களை இன்னைக்கு இழந்துருவோம். அப்ப vijay வந்து வெளியே வந்தாலே கூட்டம் வரும், vijay வெளியே வந்தாலே மக்களுக்கு ஆபத்துனா vijay வெளியே வரவே வேணாம், vijay நடிக்கிற வேலையை மட்டுமே செய்யட்டும், vijay அரசியலுக்கே வர வேணாம், vijay அரசியலுக்கே அன்பிட். ஏன்னா தன் தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய தொண்டர்களா இருக்கலாம், இல்ல பொதுமக்களா இருக்கலாம், ரசிகர்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், தன்னை பார்க்க வந்த ஒரு சார் உங்கள் மீது அளப்பரிய அன்புல உங்களை ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமோன்ற ஒரு ஏக்கத்துல வந்திருக்கான். நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கான். அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தோடு போய் தவெக நின்று இருந்துச்சுன்னா, vijay நின்றிருந்தாருன்னா vijay ஒரு தலைவராக இருந்திருப்பார். முதல்ல vijay ஒரு மனிதராகவாவது நம்ம மதிச்சிருக்கலாம். ஆனா அது எதையும் செய்யல vijay. மீண்டும் மீண்டும் திமுக மீது பழி சுமத்துறாங்க. ஒரு அக்கௌண்டபிலிட்டி, ஒரு நான் தாங்க தவறு செஞ்சேன், இது என் மேல இருக்கிற தவறு, நான் மூணு மணிக்கு வந்திருக்கணும், ஏழே கால் மணிக்கு வந்தேன், அது என்னுடைய தவறு, நீ வருங்காலங்களை அதை திருத்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை vijay சொன்னாரா? கடைசி வரைக்கும் தன் மீது எந்த தவறும் இல்லாதது போல பேசுறாரு. இதே இடத்துல மூணே கால் மணிக்கு விஜய்க்கு ஷூட்டிங் இருந்தா vijay போயிருப்பார்ல அந்த இடத்துல. ஆனா மக்களுடைய மக்கள் தானே நிக்கிறாங்க, யார் நிக்கிறா? நம்ம எத்தனை மணிக்கு இப்ப நம்ம ஷோ ஓடுனாலும் அந்த ஷோ நைட் பன்னெண்டு மணியா இருந்தாலும் சரி, ஒரு மணியா இருந்தாலும் சரி, தன்னோட அம்மா அப்பாவோட தாலியை வித்துட்டாவது போய் படம் பாக்குறவன் தானே நிக்கிறான். அவன் நமக்காண்டி நிப்பான்னு சொல்லி தானே vijay போய் பார்க்கல, அதனாலதானே vijay போய் பார்க்கல. இல்லைன்னா vijay சீக்கிரமே வந்திருப்பார்ல அந்த இடத்துக்கு. இப்ப மக்கள் மீது எந்த ஒரு மரியாதையும் இல்லாத, மக்கள் மீது எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத, மக்கள் மீது துளி அளவு கூட கருணை இல்லாத விஜயை வந்து நாங்க முதலமைச்சராக்கணும். முதல் முதலமைச்சராகி vijay என்ன பண்ணுவாரு? வெளியே வரமாட்டாரு. அவர் வெளியே வந்தா கூட்டம் கூடிருமே. அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை திறக்கணும்னு வரமாட்டாரு, கூட்டம் கூடிரும், அதனால வரமாட்டாரு. vijay முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, இல்ல ஒரு ஏதோ ஒரு இப்ப சென்னையிலேயே மழை பெஞ்சு இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல vijay வரமாட்டாங்க. vijay வந்தா கூட்டம் கூடிரும், vijay வந்து கூட்டம் கூடிச்சுன்னா அந்த நீர்ல இருக்க எல்லாம் செத்து போயிடுவாங்க, அதனால vijay வரமாட்டாரு. இப்படியே vijay வீட்டுக்குள்ளேயே இருப்பாரா? அரசியலுக்கு வருவதற்கு முதல் தகுதியே மக்களோடு நிற்பதுதான், மக்கள் பக்கத்துல இருக்கிறது தான், மக்கள் எளிமையாக அணுகிற வகையில இருக்கிறது தான். நம்ம திமுக அதிமுக ஆயிரம் குறை சொன்னாலும் தேர்தல் நேரத்திலேயாவது நடிப்பதற்காகவாவது ஸ்டாலின் போய் மக்களோடு நிப்பாரு, எடப்பாடி போய் மக்களோடு நிப்பாரு, ஜெயலலிதா போய் மக்களோடு நிப்பாங்க, கருணாநிதி போய் மக்களோடு நின்றுருக்காரு.
எம்ஜிஆர் எம்ஜிஆரை விட vijay உச்சபட்ச நடிகரா? ஆனா எம்ஜிஆர் மக்களோடு நின்று இருக்கிறார், மக்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார், மக்களோடு பழகி இருக்கிறாரு. ஆனா விஜய்க்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லையே, ஒண்ணுமில்ல. உண்மையிலேயே தவெகவில் இருப்பவர்களுக்கு மானரோசம் இருந்திருந்தா, உண்மையிலேயே நீங்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டு அரசியலுக்கு வந்திருந்தீங்கன்னா, vijay என்றைக்கு தூய்மை பணியாளர்களை பனையூருக்கு கூப்பிட்டாரோ அன்னைக்கே நீங்க அந்த கட்சியில இருந்து வெளியே வந்துருக்கணும். ஏன்னா போராடுகிற மக்களை போராடுகிற இடத்தில் போய் சந்தித்து அந்த மக்களுடைய பிரச்சனைகளை, நம்ம அதிகாரத்துல இருக்கிறோம்னா அதை தீர்க்கணும், நம்ம அதிகாரத்துல இல்லையா அதை தீர்ப்பதற்காக போராடணும். அப்படி போராடுறவங்க தான் தலைவராக இருக்க முடியும். ஆனா அதை விட்டுட்டு நீங்க எல்லாம் பனையூருக்கு வாங்க, அங்க வச்சு நான் உங்களை சந்திக்கிறேன், ஏன்னா நான் வந்தேன்னா கூட்டம் கூடிரும் அப்படின்னா, அப்ப நாளைக்கு vijay முதலமைச்சர் ஆகுறாரு, vijay முதலமைச்சர் ஆன பிறகு மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க எல்லாம் நீங்க சட்டமன்றத்துக்கு வந்துருங்க, இல்ல நீங்க எல்லாம் முதல்வருடைய அலுவலகத்துக்கு வந்துருங்க, அங்க வந்து பேசிக்கோன்னு பேசுவாரா vijay? இல்ல விஜயுடைய ஆட்சி காலத்துல யாரும் போராடவே மாட்டாங்க, போராடவே கூடாதுன்னு சொல்லிடுவாரா vijay? இது முழுக்க முழுக்க விஜய்ங்கிறவரு ஒரு பிம்பம். அவருக்கு ஒரு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. அவர் அப்ப விஜய்ங்கிறது ஒரு பிம்பம், விஜய்ங்கிறது ஒரு பொம்மை, ஒரு தலையாட்டி பொம்மை, அவ்வளவுதான். அந்த இந்த இதுல அந்த பொம்மலாட்டம் இருக்கும்ல, அது மாதிரி vijay ஒரு பொம்மை. அந்த பொம்மையை இந்த பக்கம் ஆதவ் இழுக்கிறாரு, இந்த பக்கம் புஸ்ஸி இழுக்கிறாரு, இந்த பக்கம் நிர்மல் இழுக்கிறாரு, இந்த பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி இழுக்கிறாரு. எல்லாரும் இழுக்க இழுக்க vijay என்ன செய்யறதுனே தெரியல. இப்ப இந்த விஜய்ன்ற ஒரு மண்குதிரையை நம்பி அரசியல விஜய்க்கு வாக்கு செலுத்துனீங்கன்னா நாளைக்கு மக்கள் செத்து கிடந்தாலும் சரி, நாளைக்கு மக்களுக்கு எவ்வளவு பெரிய பெருந்துயரம் வந்தாலும் சரி, மக்களுக்கு எவ்வளவு பெரிய பேரிடர் வந்தாலும் சரி, vijay வந்து நிக்க மாட்டார். ஏன்னா விஜய்க்கு அரசியலும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, வரலாறும் தெரியாது, அரசியலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏன்னா அரசியலோ வரலாறோ ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருந்தா காமராஜரையும் பெரியாரையும் அஞ்சலை அம்மாளையும் கொண்டு வந்து ஒரே நேர்கோட்டில் நிறுத்திருக்க மாட்டார், என்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லியிருக்க மாட்டார். இவர்கள் அஞ்சு பேரையும் வச்சுட்டு இவர்கள் அஞ்சு பேருக்கும் சம்பந்தமே இல்லாத எம்ஜிஆர் தூக்கிட்டு வந்து வச்சிருக்க மாட்டார். அப்ப இன்னைக்கு காமராஜர் அஹ் பேசிக் கொண்டிருக்கும் போது எம்ஜிஆர் பின்னாடி எல்லாரும் போடும்போது காமராஜர் சொன்ன வார்த்தை, இன்னைக்கு நீங்க எல்லாரும் நடிகனுக்கு பின்னாடி ஓடுறீங்க, நடிகன் கையில ஆட்சியை கொடுத்தா நாளைக்கு அவன் வந்து அவனோட வார்த்தையை சொல்ல கூட நான் விரும்பல, அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்ப காமராஜரையும் தூக்கி வச்சுக்கிட்டு, காமராஜரை எதிர்த்து அரசியல் செய்த அண்ணாவையும் தூக்கி வச்சுக்கிட்டு, அண்ணா காமராஜர் முற்று முழுவதுமாக எந்த திரைக்கவர்ச்சி அரசியலை வெறுத்தாரோ அந்த எம்ஜிஆரையும் தூக்கி வச்சுக்கிட்டு vijay வந்திருக்க மாட்டார். இப்ப விஜய்க்கு அரசியல் அறிவு அப்படிங்கிறது துள்ளி அளவு கூட கிடையாது, துள்ளி அளவு கூட கிடையாது. இல்லைன்னா ஏன்னா இப்ப காட்டுவாங்க மீனவர் பிரச்சனையில பாருங்க vijay பேசியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே பேசியிருக்காரு அப்படின்னு காட்டுவாங்க. அதே மீனவர் பிரச்சனை பேசிட்டு இருக்கும்போது vijay சொல்றாரு, வேலாயுதம் படத்துல ஒண்ணுக்கு ரெண்டு குத்துப்பாட்டு இருக்கு அப்படின்னு vijay பேசினவர் தான். விஜயுடைய அரசியல் அறிவு என்பது அந்த அளவுக்கு தான் இருக்கு. விஜயை நம்பி போறது அப்படிங்கிறது அரசியல்ல மண்குதிரையை நம்பி போறது. இன்னைக்கு தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களையே காப்பாற்ற வக்கில்லாத vijay நாளைக்கு எட்டு கோடி மக்களையும் காப்பாற்றுவாருன்னு எப்படி எப்படி நம்புறது? நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறி போவதையே பறிபோன குடும்பங்களோடய நிற்க முடியாத vijay எட்டு கோடி மக்களோடு எப்படி நிற்பார்?
கொஞ்சமாவது அரசியல் அறிவு இருந்தா கொஞ்சமாவது ரசிக மனப்பான்மையை தூக்கி வச்சுட்டு கொஞ்சமாவது அரசியல் அறிவோடு சிந்திங்க, கொஞ்சமாவது பகுத்தறிவு கொண்ட மனிதனாக சிந்திங்க. எப்பொருள் யார் யாராவது கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கொஞ்சமாவது உங்களை அறிவை பயன்படுத்துங்க. vijay எல்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு யோசிங்க. ஒண்ணுமில்ல, படிக்காத தலைமுறை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்த பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா குடியரசான பிறகு படிக்காத தலைமுறை காமராஜரையும் கக்கனையும் தேர்ந்தெடுத்துச்சு. படிக்காத தலைமுறை. காமராஜர் என்ன செய்தார்? பல பள்ளிக்கூடங்களை திறந்தாரு, பல அணைகளை கட்டினாரு. அவன் யோசிச்சு யோசிச்சு தேர்ந்தெடுத்தாங்க. அதே காமராஜரை மொழிக்கு ஒரு பிரச்சனை வருது, தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்றப்ப மொழியா காமராஜரா என்று பார்த்தப்ப எனக்கு மொழிதான் முக்கியம்னு காமராஜரை கல்லூரி பருவம் கூட தாண்டாத ஒரு சீனிவா சீனிவாசன்ற ஒரு சின்ன பையன் தோக்கடிச்சது அதே விருதுநகர். எந்த விருதுநகர் காமராஜரை தூக்கி அரவணைத்து வளர்த்ததோ அதே காமராஜரை மொழியா காமராஜரா என்று பிரச்சனை வந்த போது மொழிதான் முக்கியம்னு திமுக வாக்கு செலுத்தி வெல்ல வச்சுச்சு. அதில் படிக்காத தலைமுறை அறிவுள்ள தலைமுறையாக இருந்துச்சு. தன்னுடைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் மிக தெளிவாக இருந்தாங்க. அது படிக்காத தலைமுறை தான். அந்த தலைமுறை கல்வி அறிவு பெறலதான், தலைமுறை கல்வியே போய் சேரலதான். ஆனாலும் தன்னை ஆளுகிறவன் யாராக இருக்க வேண்டும் என்பதை அந்த தலைமுறை மிக தெளிவாக தேர்ந்தெடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லா கல்விகளும் வாய்க்கப்பட்டு இன்னைக்கு கல்லூரிகளுக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், எல்லாமே நல்லா படித்த ஒரு அறிவு அறிவுள்ள சமூகமா மாறணும். நம்ம நமக்கான தலைவர்கள் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுல கோட்டை விடுறோம். ரெண்டாயிரம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துறோம். வாக்கு செலுத்தவே போறது இல்லை. இல்லைன்னா எந்த நடிகனாவது வந்து ஆஹ் நம்மளை காப்பாத்த மாட்டானா? ஒரு படம் நடிச்சு ஒரு படம் ஹிட்டான உடனேயே நடிகா வா, நாடால வா, தலைவா வான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறோம். படிக்காத தலைமுறை காமராஜனையும் கக்கனையும் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சு. அதன் பிறகு மாநில சுயாட்சி பேசிய அண்ணாதுரையை தேர்ந்தெடுத்துச்சு. ஆனா படித்த தலைமுறை எல்லா செல்வ வளங்களும் எல்லா எல்லா பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைஞ்சு எல்லாவற்றையும் முன்னேற்றம் அடைஞ்ச இந்த தலைமுறை தனக்கான தலைவனை தேர்ந்தெடுக்க தெரியாமல் தடுமாறுது. காரணம் என்னன்னா அரசியலில் இருந்து ரொம்ப தூரம் போயிட்டு. கொஞ்சமாவது படிங்க, வரலாற்றை கொஞ்சமாவது படிக்கணும். தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சமாவது வரலாற்றை படித்து கொஞ்சமாவது நீங்க அரசியல் அறிவு இருந்துச்சு அப்படின்னா vijay பின்னாடியோ இல்ல வேற எந்த நடிகர் பின்னாடியும் போக மாட்டாங்க. இன்னைக்கு கேரளா இருக்கு, பக்கத்துல கேரளா இருக்கு. கேரளாவுல எந்த நடிகராவது வந்து நான் அரசியல் துவங்குறேன், கட்சி துவங்குறேன்னா கேரளால நம்ம விட நல்ல படம் எடுப்பான், நம்மளை விட நல்லா படம் இது நடிகர்களை கொண்டாடுவோம். ஆனா அதே அந்த அதே நடிகர் நான் அரசியல் கட்சி துவங்குறேன்னா தூக்கி வீசிட்டு போயிடுவோம். அதேதான் ஆந்திராலையும், அதேதான் கர்நாடகாலையும். ஆனா இங்க இல்ல. ரொம்ப வேணாம். சமீபத்துல நடந்த ஒரே ஒரு சிக்கல், இதை மட்டும் வச்சுட்டு நீங்க vijay யோசிச்சு பாருங்க. தமிழில் இருந்து பிறந்தது கன்னடம்னு கமலஹாசன் பேசினார். இது சரியா தவறா? அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க. தமிழில் இருந்து பிறந்ததுதானே கன்னடம். எல்லாரும் எல்லாரும் பாட புத்தகங்களை படிக்கிறாங்க. அதனாலதான் நாங்க திராவிட குடும்பம்னே பேசிக்கிட்டு இருக்கிறோம். திராவிட மொழி குடும்பம் இல்லாத திராவிடத்தை தூக்கி சுமத்தி வச்சுக்கிறோமே. தமிழ்ல இருந்தாங்க கன்னடம் இருந்துச்சு, தமிழ்ல தாங்க மலையாளம் இருந்துச்சு, தமிழ்ல இருந்தாங்க ஆந்திர தெலுங்கு பிறந்துச்சுன்னு எல்லாரும் பேசுவோம்ல.
அதைத்தானே கமலஹாசனும் பேசினாரு. அப்ப கர்நாடகா பொது தெரிஞ்சிச்சுல, ஏன் vijay அரசியல்ல இருக்காரு, சினிமால இருக்காரு, எட்டு கோடி மக்களை ஆள துடிக்கிறாரு, இந்த மொழிக்கும் இந்த மண்ணுக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன்னு பேசுறாரு. அப்படிப்பட்ட vijay பேசியிருக்கணும்ல. ஒரு குறைந்தபட்சம் ஒரு ட்விட்டு, தமிழ் தமிழ் மொழியில இருந்துதான் கன்னடம் பறந்துச்சு அப்படின்னு ஒரு ட்விட்டு, இல்ல கமலஹாசனின் கருத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒரு ட்விட்டு. தன்னுடைய திரைத்துறையில் இருப்பவருக்கு ஒரு ஆபத்து, தன்னுடைய திரைத்துறையில் இருப்பவர் சத்தியத்தை பேசி அதற்காக அவமானப்படுத்தப்படுறாரு, அதற்காக அவர் மீது பழி சுமத்தப்படுகிறது. அப்பொழுது கூட vijay வாயை திறக்கல. அந்த vijay எட்டு கோடி மக்களையும் ஆள போறாரு, எட்டு கோடி மக்களையும் பாதுகாக்க போறாரு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. எந்த மொழிக்காக காமராஜரை மக்கள் தூக்கி எறிஞ்சாங்க? இதே தமிழ்நாட்டுல மொழிக்கு ஒரு சிக்கல் வந்தோம்னா காமராஜரே எங்களுக்கு வேணாம், மொழிதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சாங்க. மொழிக்காக உயிரை விட்டாங்க, தமிழ்நாடுன்னு பேரை மாத்தணும்னு உயிரை விட்டாங்க. அந்த நிலத்துல ஒரு நடிகனை பார்க்க போய் நம்ம உயிரை விட்டுருவோம். இதை விட அவமானம், இதை விட கேவலம் எதுவும் இல்லை. இப்போ மொழிக்காக காமராஜரே தூக்கி எறிஞ்சிட்டாங்க, ஆனா மொழிக்காக நிற்காத vijay நம்ம தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த தலைமுறையில தான் நம்ம வந்தோமா? அந்த அந்த ரத்தம் தான் நமக்குள்ளேயே ஓடுதான் நம்ம யோசிக்கணும். தன்னுடைய மொழியா தன்னுடைய தலைவனா என்று பார்க்கும் பொழுது என்னுடைய மொழி முக்கியம் என்று போன மக்கள் எங்க? என்னுடைய மொழிக்கு ஒரு இன்னல் வந்த போதும், என்னுடைய மொழி பேசி என்னுடைய மொழியை ஒருவன் உயர்த்தி பேசியதற்காக, என்னுடைய மொழியில் இருந்த சத்தியத்தை ஒருவன் பேசியதற்காக ஒருவன் இழிவு செய்யப்படுறான், ஒருத்தன் அவமானப்படுத்தப்படுறான், ஒருத்தனுக்கு மீது வழக்கு பாயுது, அவனோடு நிற்காத vijay தூக்கி பிடிக்கிறோமே, நாமெல்லாம் அந்த ரத்தம் தானா, நமக்கெல்லாம் தமிழ் ரத்தம் தான் ஓடுதா அப்படின்னு கொஞ்சமாவது அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும். இது போக இவங்க என்ன சொல்றாங்க, திமுக கிட்ட போயிட்டாங்க, அதிமுக திமுக பாருங்க, திமுக விமர்சிக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்க யாருமே திமுக விமர்சிக்க மாட்டாங்க. naam thamizhar katchi அளவிற்கு திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் ஐயா கருணாநிதி அவர்களையும் விமர்சித்த ஒரு அரசியல் கட்சியை இந்த இந்திய நிலத்துல காட்ட முடியுமா? திமுகவை naam thamizhar katchi கட்சி அளவுக்கு நாங்க விமர்சிச்ச அளவுக்கு யாராவது விமர்சிச்சிருக்கீங்களா? சங்கி திமுக என்று மேடையிலேயே பேசியிருக்கிறோம். திமுக ஒரு கொலைகார கட்சி, திமுக ஒரு பாதக கட்சி, திமுக ஓட்டு போடாதீங்கன்னு நாங்க பல மேடைகள்ல பேசியிருக்கோம். கருணாநிதி ஒரு சதிகாரர் என்று நாங்க பேசியிருக்கிறோம். அது மாதிரி நீங்க எல்லாம் பேசியிருக்கீங்களா? தாவேகாவுக்கு ஒருவர் பேசியிருக்கீங்களா? வழக்குகள் வாங்கியிருக்கிறோம். திமுகவை எதிர்த்து பேசியதற்காக வழக்கு வாங்கியிருக்கிறோம். நீங்க வாங்கியிருக்கிறீங்களா? ஒரு வழக்கு வாங்கினா தாவேகாவுக்கு ஒரு தருப்பானா? நாங்கள் வாங்கியிருக்கிறோம். திமுகவை முழுக்க முழுக்க களத்தில் நின்று எதிரியாக, கள எதிரியாக திமுக இன்னைக்கு இருக்கிறது naam thamizhar katchi தான். நாங்க தான். நான் எங்க அளவுக்கு திமுக விமர்சிச்ச ஒரு கட்சி இந்திய அளவுக்கு அதிமுக திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சின்றாங்க. ஆனா அதிமுக கூட இன்றைக்கு எங்க அளவுக்கு naam thamizhar katchi அளவுக்கு திமுக எதிர்த்ததில்லை. எல்லா இடங்களிலும் திமுக எதிர்த்திருக்கும். திமுகவுடைய எல்லா செயல்பாடுகளையும் குறை சொல்லியிருக்கிறோம். ஆனா அதே திமுக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அரசாணையை கொண்டு வந்த போது அந்த திமுகவை நாங்கள் பாராட்டும். ஏன்னா எதிர்கட்சியாகவே இருந்தாலும் கொள்கை அளவுல, கோட்பாட்டு அளவுல, தத்துவ அளவுல எல்லாவற்றிலும் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் செய்தது சரி அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது அதே திமுகவை naam thamizhar katchi ஆதரிச்சிருக்கு, அது சரி. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துப்பாக்கி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல naam thamizhar katchi அளவுக்கு எதிர்த்தது யாரும் இல்லை. அந்த அளவுக்கு நாங்க எதிர்த்திருக்கோம்.
அதிமுகவுடைய எல்லா செயல்பாடுகளையும் எதிர்த்திருக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும் போதே ஐயா கருணாநிதி அவர்களை நாங்கள் எதிர்த்து அரசியல் செஞ்சிருக்கோம். ஆனா அதே எடப்பாடி பழனிசாமி தை தை ஒன்றுதான் ஆஹ் தமிழ் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு கொண்டு வரும்போது அதே எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சோம். இப்படி எவ்வளவு எதிர்கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் செய்கிற நல்லவைகளை நாங்க ஆதரிச்சோம். ஆனா அவர்களை களத்துல கருத்தியலாக, அரசியலாக, கொள்கை ரீதியாக நாங்க எப்பொழுதுமே எதிர்த்திருக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு அண்ணன் கார்த்திக் அவர் பதிவு போட்டிருக்காங்க, ஏன் இன்னும் விஜயை கைது செய்யல திமுக அரசு, இந்த கேடுகட்ட திமுக அரசு இன்னும் விஜயை கைது செய்யலன்னு இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஏன்னா இதே போல naam thamizhar katchi நாங்க ஆறு மணிக்கு கூட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு கூட்டம் நடத்தி பத்து மணிக்கு நாங்க முடிச்சோம்னா எங்களுக்கு மீது எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமா? இப்படி ஒன்றுமில்ல, ஒன்பது மணிக்கு பேசி முடிக்கணும்னு சொல்லுவாங்க. நாங்க ஒன்பது அஞ்சுக்கு முடிச்சிருப்போம் இந்த கூட்டத்தை. ஐந்து நிமிடம் தாமதமாக முடிச்சிருப்போம். அந்த ஐந்து நிமிடம் தாமதமாக முடித்ததற்காக அந்த கூட்டம் நடத்தினவங்க, அந்த கூட்டத்துல பேசினவங்க, அந்த கூட்டத்துல இருந்தவங்க எல்லார் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துல மிக தாமதமாக வந்த vijay மீது, இந்த கூட்டத்திற்கு பொறுப்பேற்க வேண்டிய vijay மீது ஏன் இப்பொழுது வரைக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படல, ஏன் vijay கைது செய்யப்படல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதே இது அல்லு அர்ஜுனுக்கு நடந்த போது அல்லு அர்ஜுனை கைது செய்தாங்க. நான் விஜய்க்கு நடந்த போது விஜயை கைது செய்யல. ஏன் விஜயை கைது செய்யல? எல்லாரும் சொல்றாங்க ஜெயலலிதா இருந்திருந்தா இந்நேரம் விஜயை கைது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நக்கீரன் கோபால் கூட சொல்றேன். ஜெயலலிதா இருந்திருந்தால் முதல் vijay முதல்ல விஜய்க்கு கட்சி தொடங்குற எண்ணமே வந்திருக்கு. கருணாநிதி இருந்திருந்தால் விஜய்க்கு முதல்ல கட்சி தொடங்குற எண்ணமே வந்திருக்கு. ஜெயலலிதாவும் கருணாநிதியும் களத்தில் இருக்கும் போதே naam thamizhar katchi அவர்கள் இருவரையும் வைத்து நாங்க அரசியல் செஞ்சோம். அவர்கள் இருவரையும் வைத்து நின்றோம். அதுதான் naam thamizhar katchi. சும்மா நாங்க அவங்கள்ட்ட பெட்டி வாங்கிட்டோம், இவங்கள்ட்ட பெட்டி வாங்கிட்டோம் பேசலாம். பெட்டி வாங்கியவர்கள் பேசலாம். ஆனால் நாங்கள் பெட்டி ஒருபோதும் வாங்கியதில்லை. நாங்கள் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நிற்கிறோம். இது வரைக்கும் naam thamizhar katchi இவங்களோட கூட்டணி போயிடுச்சு, அவங்களோட கூட்டணி போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? naam thamizhar katchi எவ்வளவோ என்ஐஏ வந்திருக்கு. naam thamizhar katchi மீது, naam thamizhar katchi நிர்வாகிகள் மீது என்ஐஏ என்ஐஏ விசாரணை நடந்திருக்கு. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் மீது தேச துரோக வழக்கு, அதுதான் உச்சபட்ச வழக்கு. தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது கூட naam thamizhar katchi ஐயோ அண்ணன் மேல தேச துரோக வழக்கு போட்டாங்க சிஏஏல பேசினதுக்காக, நம்ம வேணா பிஜேபியோட கூட்டணி போயிடுவோம்னு எங்க அண்ணன் போகல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அண்ணன் மீது வழக்கு வந்துச்சு. அப்போ கூட எங்க அண்ணன் இந்த வழக்கை காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம பிஜேபியோட கூட்டணி கொண்டு போகல. எவ்வளவோ இன்னல்கள் எங்க அண்ணன் மீது இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு இருந்த போதும் எங்க அண்ணன் இந்த வழக்குக்காக நம்ம போய் திமுகவோட கூட்டணி போவோம், இந்த வழக்குக்காக நம்ம போவோம்னு பண்ணல. ஆனா ஒரே ஒரு வழக்கு, ஒரே ஒரு வழக்கு ஆதவ் அர்ஜுனா மீது, ஒரே ஒரு வழக்கு நிர்மல் மீது, ஒரே ஒரு வழக்கு புஸ்ஸி ஆனந்த் மீது, உடனே டெல்லிக்கு ஓடுறீங்க மோடியை பார்க்க. ஐயா எங்களை காப்பாத்துங்க, படுத்தே விட்டான் ஐயா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி வெள்ளக்கொடியை தூக்கிக்கிட்டு உடனே டெல்லிக்கு ஓடுறீங்க. ஆனால் நாங்கள் இறந்து எங்கள் மீது எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு இன்றைக்கு naam thamizhar katchi இருக்கிறத விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல naam thamizhar கட்சிக்கு எவ்வளவு அடக்குமுறைகள். எங்களை ஊடகத்துல எந்த ஊடகத்திலையும் காட்ட மாட்டாங்க. இன்னைக்கு vijay பேசுறதை எல்லா ஊடகங்களையும் காட்டுறாங்க. நாங்களா எங்கள் மீது பாய்ந்த வழக்குகள் எந்த ஊடகத்தையும் காட்டப்பட்டதில்லை.
எங்கள் மீது நடத்திய தடியடிகள் எந்த ஊடகத்திலையும் காட்டப்பட்டதில்லை. எங்களுக்கு கொடுத்த நெருக்கடிகள் எந்த ஊடகத்திலையும் காட்டப்பட்டதில்லை. ஆனாலும் நாங்க களத்துல நின்னோம். நாங்க போய் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, நாங்க களத்துல நிக்க மாட்டோம் அப்படின்னு நாங்க ஓடல. நாங்க நாலு நாள் நாங்க சோகத்துல இருந்துட்டு தான் அஞ்சாவது நாள் தான் நாங்க வெளியே வந்து பேசுவோம்னு நாங்க இல்ல. எங்களுக்கு எந்த சிக்கல்கள் எங்கு கொடுக்கப்பட்டதோ அங்கேயே பேசணும். அவங்க பேசுனாங்க திமுக சதின்னு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் மீது, நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மீது அண்ணன் seeman அவர்கள் வருவார்கள் தெரிஞ்சு திட்டமிட்டு திமுகவினர் மேல நின்று கல்லை தூக்கி வீசினாங்க. அதே காலத்துல நான் நின்னேன், தூக்கி வீசினாங்க. அப்பொழுது கூட நாம் தமிழர் கட்சி, அப்பொழுது கூட நாங்க அந்த இடத்த விட்டு ஓடல. எங்க அண்ணன், எங்க எஸ்பி கூட டிஎஸ்பி கூட சொன்னாங்க, நீங்க கிளம்பி போங்க. கமிஷனர் கூட சொன்னாங்க, நீங்க கிளம்பி போங்க, நீங்க இங்க இருந்தீங்கன்னா பிரச்சனைன்னு. அண்ணன் seeman அவர்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க கிளம்பி போங்கன்னு. ஒரு தலைவன் என்பவன் என்ன தெரியுமா, என்னுடைய என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லாம் அடி வாங்கியிருக்கிறான். அந்த பகுதியில வராதீங்கன்றாங்க. முதல்ல எங்கள் மீதுதான் கல் விழுகுது, அந்த பகுதியில வராதீங்கன்றாங்க. ஒரு தலைவன் யார் தெரியுமா? எல்லாரும் சொல்றாங்க அந்த பகுதியில போகாதீங்க, பகுதியில போனா கல்லு கல்லை தூக்கி வீசுறான்னு தெரியும். ஆனா என் தம்பி தங்கைகள் அடி வாங்குறாங்க, அவன் அடி வாங்கிட்டான், அவனை விட்டுட்டு நான் ஓடுனேன்னா நான் அவனுக்கு அண்ணனா இருக்க முடியாது, அவனுக்கு நான் தலைவனா இருக்க முடியாது, அவனை வழிநடத்த முடியாதுன்னு எங்க அண்ணன் அந்த பகுதியில வந்தார். நீ முடிஞ்சா பாதுகாப்பு கொடு அப்படின்னு போலீஸை பார்த்து சொன்னார். அதே கூட்டத்துல நின்று பேசிட்டு போனார். உங்களை மாதிரி ஐயோ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, பரப்பரன்னு ஆயிடுச்சு அப்படின்னு திரும்பி ஓடல. அப்படி அடிபட்டவர்களை போய் அந்த seeman அவர்கள் அன்னைக்கு போய் சந்திச்சார். அன்னைக்கு நைட் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே உடனே போய் சந்திச்சு, என்னடா எங்கடா அடிபட்டுச்சு என்னடா அப்படின்னு சொல்லி உடனே அந்த வழக்குகளை போய் பார்த்தாரு. இதுதான் ஒரு தலைவன். ஒரு தலைவன் என்பவன் இப்படித்தான் இருக்கணும். ஆனா ஐயோ என்னமோ நடந்துச்சு, அடுத்து நம்மளதான் கைது பண்ண போறாங்கன்னு வாரி அடிச்சு அப்படியே ஒரு செய்தியாளர்கள் சந்திக்காம ஓடுறாங்கல்ல, அவர் தலைவர் கிடையாது. அறிவார்ந்த தலைமுறை, படித்த தலைமுறை கொஞ்சமாவது சிந்திக்கணும். நம்ம யாருக்கு வாக்கு செலுத்தணும், நம்முடைய தலைவர் யாராக இருக்க முடியும்னு. இதே நிலத்துல vijay பேசுற அரசியல் இருக்காருல்ல, vijay பேசுறாருல, அஞ்சலை அம்மாளை தன்னுடைய கொள்கை தலைவராக தூக்கி வச்சிருக்கேன், Velunachi என்னுடைய கொள்கை தலைவராக நான் தூக்கி வச்சிருக்கேன், பாருங்க நான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறேன், பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன்னு பேசுறாருல. விஜயோடைய முதல் மாநாட்டுல ஏழு பேரோ எட்டு பேரோ அந்த மேடையில உட்கார்ந்து அமர்ந்திருந்தாங்க முன்வரிசையில. அதுல ஒரே ஒரு பெண் தான் அமர்ந்திருந்தாங்க. ஏன் ஒரு ரெண்டு மூணு பெண்கள் அமர்ந்திருக்க வைக்கணும்னா, விஜயுடைய கட்சியில வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நூத்தி பதினேழு பெண்களுக்கு vijay சீட்டு கொடுப்பாரா? நான் இப்பொழுதும் சொல்றேன், ஆசிய கண்டம் முழுமைக்கும் பெண்களுக்கு சரிக்கு சமமாக வாய்ப்பு கொடுத்த ஒரு கட்சி இருக்குன்னா அது naam thamizhar katchi மட்டும்தான். அதை செய்ததான் seeman மட்டும்தான், அவர் மட்டும்தான் இந்த நிலத்திலேயே ஒரு புரட்சியாளர், வேற யாரும் இதை செய்ததில்லை. அதனால விஜய்க்கு அரசியல் அறிவும் கிடையாது, அடிப்படை அறிவும் கிடையாது. vijay ஒரு பொம்மலாட்ட பொம்மை. அந்த பொம்மலாட்ட பொம்மையை நோக்கி நீங்க அரசியல்ல நகராதீங்க. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக என்ன நிலைக்கு போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.